வாசிக்கிறேன். சொல்லுங்க, இந்த மாசத்துல கர்த்தர் செய்கிற நன்மையில ஒன்று என்ன தெரியுமா? என்னோட கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 20வது வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 20வது வசனம். நான் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துறபடினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. சொல்லுங்க, தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறேன் அப்படின்னார். சரிங்களா? லூக்கா 10:19 எடுத்துக்கோங்க. கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தை. ஹல்லேலூயா. கர்த்தர் கரம் கொடுக்கிற கரம். கர்த்தர் உங்களுக்கு என்ன தந்திருக்கிறார் அப்படின்னா, லூக்கா 10:19 சொல்லுங்க என் கூட சேர்ந்து. ஏதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், உங்களை ஒன்றும் சேதப்படுத்துவதில்லை. கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? ஆமென். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டார். கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற நன்மையில் முக்கியமான நன்மை என்ன தெரியுமா? உங்க கரத்தினால பிசாசுடைய கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாகும். ஆமென். மறுபடியும் சொல்லுங்க, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார், ஒன்றும் என்னை சேதப்படுத்த மாட்டாது. கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன், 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 ஆமேன். நீங்கள் தேவனுடைய விரல்களினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். கரங்களை தட்டி. இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆமென். ஏன் உங்க வாழ்க்கையில நன்மை நடக்கும்? அவருக்கு வேலையே தான், நன்மை செய்யறதான் அவருடைய வேலையே. அவர் என்ன வேலை செஞ்சார், என்ன நன்மை செஞ்சாரா? பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் சுகமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். கரங்களை தட்டி. அவன் ஏசப்பா உங்களுக்கு செய்யற நன்மை என்னன்னா, பிசாசின் பிடியில் இருக்கிற யாவரையும் சுகமாக்குறதா அவருடைய, ஆமென், அவர் செய்யற நன்மை. அப்படிதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிசாசெல்லாம் விரட்டி உங்களை பிசாசு விரட்டுறவரா மாத்தி இருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால பெற்றுக்கொள்ளுங்க. இதை உணர்வு இந்த நிமிஷத்திலிருந்தே வேலை செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். உங்க வாழ்க்கையில ஃபேஸ் பண்ற எல்லா பிசாசுடைய கிரியைகளும் நீங்க ஜெயிப்பீங்க. ஆமேன், ஹல்லேலூயா, thank you daddy. ஆமேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற கோலியாத்தை நீங்க ஜெயிக்கிற மாதம் இது. ஆமேன். உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அதான் நான் சொன்னேன், 4 நாள் பிரச்சனையும் சரி, 40 நாள் பிரச்சனையும் சரி, அடுத்து 400 வருஷ பிரச்சனை. கரங்களை தட்டி அதையும் ஒரே நாள்ல சரி பண்ண. 400 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திற்கு அடிமையா இருந்தார்கள். கொஞ்சம் கூட நிமிர முடியாத அளவுக்கு, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாத அளவுக்கு அவன் வேலையை ஆவிட்டே இருப்பானாம். இவங்க எங்க ரெஸ்ட் எடுத்தான்னா கொஞ்சம் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. யோசிக்க ஆரம்பிச்சோன்னா நமக்கு எதிராக பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஒன்று கூடிடுவாங்க அப்படின்ட்டு அவங்களை யோசிக்க விடாத அளவுக்கு அவங்கள அவங்களுடைய விடுதலைக்காக, சொல்லுங்க, அவங்களுடைய விடுதலைக்காக அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக அவங்களை யோசிக்க விடாத அளவுக்கு பிசாசு பார்வோன் என்ன பண்ணியிருந்தான்னா, அவங்களை யோசிக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து, அவங்களுக்கு வேலையை கொடுத்து, அவங்கள போட்டு பாடப்படுத்திட்டு இருந்தான். 400 வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. இந்த இடத்துல தேவன் அவர்களுக்காக இறங்கினார். கரங்களை தட்டி 400 வருஷம் அடிமையா இருந்தவங்களை மோசேயை அனுப்பி ஆமென் விடுவித்தார். ஒரே நல்ல செங்கடலை தாண்டி அக்கறைக்கு போனாங்க. அதுக்கு பிறகு ஆமென் அன்று கண்ட எகிப்தியரை அதன் பிறகு அவர்கள் காணவே இல்லை. கையை தட்டி இருக்கிறீங்களா? நல்ல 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 ஹல்லேலூயா. ரீமாலா ரபா சேபெலி பெரி பெரி பெனகரப. இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் காண்பதில்லைன்னு சொன்னார். எப்படி சார் சாத்தியமா? இருக்கிறீங்களா? உங்க பிரச்சனையை பார்த்து பயந்துட்டு இருக்கிறீங்களா? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், 400 வருஷம் அடிமையா இருக்கிறாங்க பிரதர் சிஸ்டர். நீங்களாம் 10 நாள், 40 நாள், 50 நாள் பிரச்சனை, சரி 4 வருஷ பிரச்சனை, சரி 40 வருஷ பிரச்சனை, 40 வருஷம் பிரச்சனையா பண கஷ்டத்துல இருக்கிறீங்க, 40 வருஷம் குடும்ப பிரச்சனையில இருக்கிறீங்க, இதெல்லாம் மாறுமா அப்படின்னு டவுட்ல இருக்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், 400 வருஷம் அவங்க அடிமைத்தனத்தை மாத்துறதுக்கு ஒருத்தரும் இல்லை. 400 வருஷம் அவங்க தலையெழுத்து மாறவே இல்லை. 400 வருஷம் கஷ்டப்பட்டு தான் இருந்தாங்க. அப்படியே விட்டாரா? ஆனா ஒரு நாள் வந்தது, அவர் சொன்னார், இன்று கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் காண மாட்டீர்கள்னு சொல்றார். கையை தட்டி எப்படி நம்ப முடியுமா? நம்புவீங்களா நீங்க? இன்று கண்ட எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை என்றார். 400 வருஷமா அவன் மூஞ்சதான் பார்த்து அவனுக்கு அடிமையா இருந்தவங்க இப்போ ஒரே நாள்ல எப்படி இனி பார்க்க மாட்டோம், அவன் முகத்தை பார்க்க மாட்டோம் அப்படின்ட்டார். அதுதான் நடந்துச்சு. அவர்களை ஆமா அக்கறைப்படுத்தினார். கடலை பிளந்து கொண்டு போயிட்டார். ஆமா, சின்ன நதியை கூட தாண்டி வந்துடலாம், கடலை தாண்டி வர முடியாது. கடலை தாண்டி கொண்டு போயிட்டார். அதுக்கு பிறகு அவங்க எகிப்தியரை பார்க்கவே இல்லை. நான் சொல்றேன், இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் காண்பதில்லை. கையை தட்டி உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ற எவ்வளவு பெரிய பிசாசின் பிரச்சனையா இருக்கட்டும், அது பண கஷ்டமா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், ஏதுவா இருக்கட்டும், what ever maybe, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால சந்தேகம் எல்லாம் வெளியேறட்டும், அவிசுவாசம் எல்லாம் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா பிசாசினுடைய கிரியைகளும் என்னையோடு உங்களை விட்டு ஓடுது இயேசுவின் நாமத்தினால். நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆடிப்பாடி கர்த்தரை துதிப்பீர்கள். தேவன் அளிக்கிற நன்மையினால் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற நன்மையினால நீங்க துதித்து தேவனை மகிமைப்படுத்துவீங்க. எத்தனை நம்புறீங்க? சந்தேகமே படக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, அவருக்கு 400 வருஷ பிரச்சனையும் மேட்ரு கிடையாது, 40 நாள் பிரச்சனையும் மேட்ரு கிடையாது. சரிங்களா? 4 நாள் பிரச்சனையும் மேட்ரு கிடையாது. எப்பேற்பட்ட உங்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் கொண்டு வாங்க. ஆண்டவரே, இதை நீங்க சரி பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறேன். ஐயோ 4 நாள் ஆச்சே அப்படிலாம் நினைக்காதீங்க. ஐயோ 40 நாளாக இதான பிரச்சனை, ஆமாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நானும் ஒரு வருஷமா அதை விடவா உங்க பிரச்சனை? இயேசுவின் நாமத்தினால எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு மாறும். சொல்லுங்க, இன்றைய ரச்சனை நாள். ஓ thank you daddy, ஹல்லேலூயா, நன்றி.